எங்களுக்கு தாவாரம் பஞ்சு மெத்த, தாவாரம் பஞ்சு மெத்த, எங்களை தூக்கி வளர்த்த வசந்தா அம்மா, எம்மா நிக்கி என் தாயாரு நீ தூங்கு மெத்த. தாயே எங்களுக்கு இனி தாவாரம் பஞ்சு மெத்த, என்னை பெத்தெடுத்த அம்மா நிக்கி என் தாயாரு நீ தூங்கு மெத்த. ஏ என்ன பெத்த என் தாயி இருந்திருந்தா நாங்க பிறந்த வீட்டிலே எங்களுக்கு தங்க குளியல் உண்டு, தங்கி போக நாயம் உண்டு. ஏ என்ன பெத்த என் தாயி இருந்திருந்தா நாங்க பிறந்த சீமையில எங்களுக்கு தங்க குளியல் உண்டு, தங்கி போக நாயம் உண்டு. ஏ என்ன பெத்த என் தாயாரு நீ சென்ற நாளா நாங்க பிறந்த வீட்டில எங்களுக்கு தண்ணி குளியல் இல்ல, தங்கி போக நாயம் இல்ல. என்ன பெத்த என் தெய்வம் நீ சென்ற நாளா இனி எங்களுக்கு தண்ணி குளியல் இல்ல, எமனிக்கு நாங்க தங்கி போக நாயம் இல்ல. எமனிக்கு நாங்க பொண்ணா பிறந்த குறை, எமனிக்கு நாங்க தாய் தந்தை இல்லாத பாவி அம்மா, எமனிக்கு நாங்க ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா. தாயனிக்கு நாங்க பொண்ணா பிறந்த குறை, நாங்க அப்பா அம்மா இல்லாத பாவி அம்மா, எமனிக்கு ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா. தாயனிக்கு ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த சதிக்கார நாட்டினில இந்த வானம் இடிஞ்சிருக்கும், இந்த மண்ணும் நிலைஞ்சிருக்கும், இந்த மண்ணும் நிலைஞ்சிருக்கும். பெத்தெடுத்த ரெண்டு பொண்ணோட எம்மா எங்களோட மனக்குறையும் தீர்ந்திருக்கும்.